வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி எம்எஸ்எஸ் பார்சலில் அனுப்பியிருக்க பிளான்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் Sai hi-tech நர்சரின்ற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் நம்ம நர்சரி யூடியூப் சேனல்லேருந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டுமே நம்ம நீட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருக்கோம். இந்த பார்சல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக்லேயே அனுப்பியிருக்க வேண்டியது. நம்ம கோயிலுக்கு போயிருந்ததுனால நம்மளால் இந்த பிளான் இந்த இந்த பார்சலை வந்து நம்மளால் சரியாக ஃபாலோ பண்ண முடியாமல் இருந்தது. பார்த்திங்கன்னா ஒரு மேடம் சிதம்பரத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டுமே நாலு பாக்ஸு, ஒரு சில பேர் ஒவ்வொரு பாக்ஸு, ஒரு சில பேர் ரெண்டு ரெண்டு பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் பிளான்ட்டும் இதில் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆர்டர் பண்ணியிருக்கிறவங்களுக்கு நம்ம சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்மியாக பண்ணாலும் அந்த குவாலிட்டி வைஸில் நல்ல பிளான்ட்ஸ், ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி வந்து ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு பாக்ஸ் பக்கம் போட்டிருக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டெய்லியுமே தான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சலில் அனுப்புறது வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் அனுப்புவோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான சர்வீஸ் வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம Sai hi-tech நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நர்ஸில் இருந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக பேக் பண்ணி பார்த்தீங்கன்னா யாரும் டேப் பண்ணிடுவோம். ஸோ யாரும் எடுக்காத அளவுக்கு. ஒரு சில பேர் வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. எல்லாமே நடக்கும். ஸோ அதுவும் மீறி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம். நம்ம வேலையை நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம போயிட்டுருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து விவசாயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி ரோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தார். அறுபது செடி ஆர்டர் பண்ணியிருந்தார். ஒரு பாக்ஸ் முப்பதுன்ற வீதம் நம்ம ரெண்டு பாக்ஸில் நாங்கள் வந்து பேக் பண்ணி அனுப்பியிருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான செடிகளுமே ஒன்று ஒன்று பார்த்து பொறுக்கி இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அனுப்புவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம வீடியோ போட்டோம் இல்லைங்களா, நம்ம ஃபார்ம்லேருந்து அந்த வீடியோஸில் போ பார்த்துட்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கனகாம்பரம் நாற்று வந்து ஒரு ஆயிரம் நாற்று வேணும்னு சொல்லிட்டு கரூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரியான நாற்றுக்களும் சரி, இல்லை செடிகளும் ஏதாவது தேவை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மதர் பிளான்ட்ஸ் ஜெடிகோ. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகுதுன்னா காரைக்கால் போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ட் சர்வீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன் மதர் பிளான்ட்ஸு. நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மதர் பிளான்ட்ஸ் வீடியோ. அதை பார்த்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அந்த மேடம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க எப்போவுமே. அவங்க ஆர்டர் பண்ணியிருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒரே பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன் மதர் பிளான்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எதுனா டிசம்பர்லேயே வந்து பார்த்திங்கன்னா மதர் பிளான்ட்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே நம்ம நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நர்சரிக்கும் நம்ம நர்சரிக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா ரீசனபிள் விலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியான பிளான்ட் இருக்கும். தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நீட்டாக பேக் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான சர்வீஸ் கொடுப்போம். சரிங்களா? ஆனால் உண்மையாக சொல்லணுன்னா one or two days delay ஆனாலும் நம்மளுடைய சர்வீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி வேணால் பார்க்கலாம். சரிங்களா?
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா M S S parcel, S T courier, proportional, D T D C இந்த மாதிரியான சர்வீஸில் அனுப்புவோம். உங்களுக்கு பக்கத்தில் எது இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ்ஸு சரியாக அனுப்புறதில்ல. எஸ்டி கொரியர் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் பக்கத்தில் எஸ்டி கொரியர் இருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண் ஆர்டர் பண்ண பிறகு நாங்கள் பிளான்ஸ் அனுப்பிட்ட பிறகு நாங்கள் உங்களுக்கு ரெசிப்ட் அனுப்புவோம். அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணலாம்னா பக்கத்தில் இருக்கிற கொரியர் சர்வீஸில் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு பிளான்ட் வந்தது இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு ஒன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான் வாங்குவாங்க. சரிங்களா? நம்ம பண்ணுற சர்வீஸில் ஒரு பாக்ஸுக்கு வந்து நம்ம கொரி நாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டேருந்து கொ பேக்கிங்க்கும் பேக்கிங்க்கும் பாக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குவோம். அது பெரிய பாக்ஸாக இருந்தால் ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குவோம், சின்ன பாக்ஸாக இருந்தால் ஒரு தேர்ட்டி ருபீஸ் வாங்குவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கிங்க்கும் பாக்ஸுக்கும் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபார்ட்டிங்க. கொரியர் சார்ஜ் வந்து ஒன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஃபார்ட்டி வருங்க. சரிங்களா? நீங்கள் எந்த மாதிரியான பிளான்ஸ் ஆர்டர் பண்ணுறதாலும் நம்ம நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான சர்வீஸ் வந்து எங்கேயும் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. நம்மளுடைய சர்வீஸ் எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் நம்ம எப்படிலாம் பிளான்ஸ் கொடுக்குறோம், எந்த மாதிரியான சர்வீஸ் கொடுக்குறோம், எந்த மாதிரியான பிளான்ட்டு வந்து நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும். ஆனால் டிலே பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? என் பக்கம் இருக்கிற விஷயம் நான் எல்லா டைமுமே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு டைமுமே ஆர்டர் பண்ணாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்த்தியான பிளான்ஸ் கொடுக்கணும். ஒரு சில பிளான்ஸ் மிஸ் ஆகும், அதை நம்ம பார்த்து கலெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாருமே விஷயமும் ஒரே இடத்துல பண்ணிட முடியாதுங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பிளான்ட் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நல்ல பிளான்ஸ் நம்மளால் ப்ரொவைட் பண்ண முடியும். சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டுமே பார்த்து பொறுமையாக தான் அனுப்புவோம். கண்டிப்பாக வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends, have a nice day.